அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு ஊரையே உங்களை திரும்பி பார்க்க வைக்க போகும் புதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் இந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல ரிஷபராசினியர்களுக்கு அமையிருக்கு சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர் நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கு. சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அது மட்டுமில்லாமல் கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை வித்தைக்காரகன், வித்யாகாரகன் மற்றும் மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கமும் உண்டு. அது மட்டுமில்லாமல் புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தை கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்கக்கூடியவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம். செவ்வாயை போலவே புதனும் இரு ஆதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீனத்தில் நீச்சமடைகிறார். அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கி கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 4ஆம் இடத்திற்கு வரும்போது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அங்குள்ள சூரியனோடு இணைந்து ரிஷபராசினியர்களுக்கு புத ஆதித்ய யோகம் உருவாவதையும் உருவாக்குதுங்க. எனவே கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கை கூட இருக்குது. உடமையில் இருக்கும் தோய்வு அகலுங்க. படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கும் வாழ்க்கை துணைக்கு நிச்சயம் வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதன் மூலம் வரும் உதிரி வருமானத்தில் குடும்ப செலவுகள் கொஞ்சம் குறையுங்க. வீடு கட்டியும் நீண்ட நாட்களாக வாடகைக்கு விட முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுதுதான் நல்ல காலம் கிடைக்க இருக்கு. தாயினுடைய உடல் நலன் சீராக இருக்குதுங்க. சிறு உடல் உபாதை இருந்தாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத பொறுப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல முரண்பாடான இந்த கிரக சேர்க்கை உருவாகுதுங்க. ஒரு சமயம் மிதமிஞ்சிய பொருளாதார நிலை இருக்கும், மற்றொரு சமயம் வறட்சி நிலை ஏற்படுங்க. இதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென மாற்றங்கள் வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்குங்க. அசுரகுரு தேவகுரு ஆகிய 2 கிரகங்களுடைய சேர்க்கையும் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகளை மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. அதனால் ஆரம்பத்தில் இருந்தே நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது 2 சுப கிரகங்கள் வலிமையான அமைப்பில் இருப்பதால் தனக்காரகன் குரு தனஸ்தானத்தில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குடும்பஸ்தானத்தில் 3ஆம் இடத்தில் சுக்கிரன் வலிமையோடு இருப்பதால் பொருளாதார தேக்கம் இருக்குங்க. அதே போல் சனி ராகு இணைந்திருப்பதால் தொழிலில் வளர்ச்சி அபரிமிதமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. குரு பார்ப்பதும் முக்கியமான காரணம். சூரியனோடு புதன் இணைந்திருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் கூட அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் மேலும் கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தில் சூரியன் கேது இணைந்திருக்கிறார்கள். சுகஸ்தானத்தில் இப்படி ஒரு இணைவு இருப்பது சங்கடங்களை தருங்க. அது மட்டும் இல்லாம எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த எந்த ஒரு காரியங்களையும் மேற்கொள்ளாமல் பொறுமையாக நிதானமாக செயல்களை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. அதாவது பிரவாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனஸ்தானத்தில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் இந்த தருணம் முழுவதுமே பண வசதி என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. அதனால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இருக்காது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல பொன் அல்லது பிள்ளைக்கு மனதிற்கு பிடித்த வேலை மற்றும் மனம் கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சி மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தடங்களும் தாமதமும் ஏற்பட்டு வந்த நிலையில தற்போது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் ரிஷபராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது.